ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கடந்த 5 மாதங்கள் தேவன் உங்களையும் என்னையும் ஆச்சரியமாய், அதிசயமாய், அற்புதமாய் ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷத்துக்குள்ளே வந்தது போல இருக்கிறது. ஆனால் 5 மாதங்களை முடித்து 6வது மாதத்துக்குள் பிரவேசிக்க தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நம்முடைய முயற்சி, பிரயாசம் அவைகளினால் அல்ல, எல்லாம் தேவனுடைய சுத்த கிருபை, எல்லாம் தேவனுடைய விசேஷித்த கரம். கர்த்தரே நம்மை நடத்தினார், தேவனே நம்மை பாதுகாத்தார், ஆண்டவரே நம்ம கூட இருந்து எல்லா மாதங்களிலும் குறைவில்லாமல் நிறைவாய் தேவன் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 5 மாதங்கள் நடத்தின தேவன் இந்த 6வது மாதத்திலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துவதற்கு அவர் போதுமானவர். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளித்தொகுப்பின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மாதம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு மேன்மையை, வெற்றியை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 8வது அதிகாரம் 12வது வசனம் இப்படி சொல்லுகிறது. விதைப்பு சமாதானம் உள்ளதாயிருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்தரிக்க நான் கட்டளையிடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இவை எல்லாவற்றையும் சுதந்தரிக்கும்படிக்கு நான் கட்டளையிடுவேன். இந்த 6வது மாதம் இந்த எல்லா நன்மைகளையும் நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களை சுற்றி இருக்கிற சகல ஆமென் ஸ்தோத்திரம் உறவினர்களும் நண்பர்களும் சுதந்தரிக்கும்படிக்கு கட்டளையிடுகிற ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார். என்ன கட்டளையிடுகிறார்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன்னுடைய பனியை தரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இழந்து போன நன்மைகளோ, இழந்து போன கிருபைகளோ, இல்லையென்றால் வரவேண்டிய நன்மைகளோ வரவேண்டிய கிருபைகளோ எதுவா இருந்தாலும் எது எது எதை எதை ஸ்தோத்திரம் விளைவிக்க வேண்டுமோ அதை எல்லாம் விளைவிக்கிற ஒரு மாதமாய் இந்த 6வது மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திராட்சை செடி இருக்கிறது, ஆனா கனி இல்லை. ஒருவேளை வேதனையோடு இருப்பீர்களானால் இந்த மாதம் நீங்கள் கனி கொடுக்கிற மாதமாய் கர்த்தர் மாற்றுவார். வானம் இருக்கிறது, ஆனால் பனி இல்லை. ஒருவேளை வேதனையோடு இருப்பீர்களானால் இந்த மாதம் நீங்கள் பனி விழுகிறதை நீங்கள் அனுபவிக்கிற, ஆமென், ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவாராக. பூமி இருக்கிறது, விளைச்சல் இருக்கிறது, ஆனால் எதிர்பார்த்த பலன் இல்லை என்று ஒருவேளை யோசித்துக் கொண்டிருப்பீர்களானால் இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கிற கையின் பிரயாசத்தின் பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நான் சுதந்திரிக்கும்படிக்கு கட்டளையிடுவேன், என் பிள்ளைகள் சுதந்திரமாய் இருக்கும்படி, என் பிள்ளைகள் சுதந்திரிக்கும்படிக்கு நான் விரும்புகிறேன். ஆகவே என் பிள்ளைகள் அவை எல்லாவற்றையும் சுதந்திரிக்கும்படிக்கு நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிற ஒரு தேவன் 5 மாதத்தில் இல்லாத ஒரு மேன்மையையும் ஆசீர்வாதத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடும் பொழுது இந்த 6வது மாதம் நீங்கள் கனி கொடுக்கிற மாதமாய், பலனை அனுபவிக்கிற மாதமாய், பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. விசுவாசித்தால் இருக்கிற இடங்களில கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கேட்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்த்தர் உனக்கு இடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல கனி உண்டாயிருக்கிறதான மரமாக கர்த்தர் உங்களையும் என்னையும் மாற்ற விரும்புகிறாரா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கெட்ட கனியோ இல்லை என்றால் தேவையில்லாததோ எதிர்பாராததோ கடந்த மாதங்களில் எதிர்பார்த்து வேறு ஏதோ ஒரு காரியமோ அப்படி வந்திருக்குமானால் இந்த மாதம் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்த அந்த குறிப்பிட்ட அந்த நல்ல கனியை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த குறிப்பிட்ட நன்மையை, பல நாட்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த குறிப்பிட்ட மேன்மையை இந்த 6வது மாதம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு உங்களுக்கு கர்த்தர் கொடுப்பாராக. கர்த்தர் அதை செய்வாராக. ஏனென்றால் தம்முடைய பிள்ளைகள் சுதந்தரிக்கும்படிக்கு கட்டளையிடுகிற தேவன் நல்ல கனி உண்டாயிருக்கிற மரமாக உங்கள் குடும்பத்தை, உங்கள் வியாபாரத்தை, உங்கள் தொழிலை, உங்கள் பிசினஸை, உங்கள் ஊழியத்தை, உங்கள் வேலையை, உங்கள் கையின் பிரயாசங்களை என் கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 12வது வசனத்துல வாசிக்கிறோம், நீதிமானுடைய வேர் எப்பொழுதும் கனி கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கிற வேராய் அது மாறும். இந்த மாதம், இந்த 6வது மாதம், ஆமென், நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுகிற எல்லாவற்றிலும் ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான ஒரு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், வாக்களிக்கிறார். ஆமென். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். உங்கள் வேர் கனி கொடுக்கிற வேராய் இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் சுவிசேஷம் 15வது அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று தேவன் அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நம்மளை ஏற்படுத்தினதே, இந்த 6வது மாதத்துக்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டு வந்ததே, இந்த 6வது மாதத்துக்குள்ள உங்களுடைய என்னுடைய குடும்பத்தை பிரவேசிக்க பண்ணின உன்னதமான நோக்கமே நீங்களும் நானும் கர்த்தருக்கேற்ற கனியை கொடுத்து அதுல வளர வேண்டும் என்பதற்காக தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 148ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அநேக லிஸ்ட் போடும்போது அதுல ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், கனிமரங்களே, சகல மேடுகளே, மலைகளே, கனிமரங்களே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கனி கொடுக்கிற மரங்களே, இந்த மாதம் ஆமென் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆமென் எதையெல்லாம் வெட்டாந்தரையாக வறட்சியாக வேதனையின் மாதங்களாக கழித்தீர்களோ, இந்த மாதம் நீங்கள் சிறப்பான கனி கொடுக்கிற ஒரு மாதமாய், கனி நிறைந்த ஒரு மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 3வது வசனத்தின் 2வது பகுதியில வாசிக்கிறோம், தன் காலத்தில் தன் கனியை அவன் தருவான். ஆமென். இந்த 6வது மாதத்தில் ஆமென் இந்த மாதத்துக்கு என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டோ அவைகளை எல்லாம் நீங்கள் கொடுக்கிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை கர்த்தர் மாற்றுவாராக. உங்க காலத்திலேயே நீங்கள் உங்கள் கனியை நீங்கள் பார்க்கவும் ரசிக்கவும் ருசிக்கவும் கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ண அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் திராட்சை செடி கனி கொடுக்கும், பூமி பலனை தரும், வானம் பனியை ஆமென் ஸ்தோத்திரம் அது பெய்ய செய்யும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையின் எல்லா சிறையிருப்புகள் மாறி எல்லா விதத்திலும் நீங்கள் சிறந்த நிறைந்த கனியை கொடுக்கிற ஒரு மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவார். 92ஆம் சங்கீதம் 15வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முதிர் வயதானாலும் ஆமென், காலங்கள் கடந்தாலும், வாழ்க்கை ஆமென் ஸ்தோத்திரம் முடிவுக்கு வந்தாலும், வருடங்கள் கடந்து போனாலும் உங்களுக்கு சொன்னதை நிறைவேற்ற, சொன்னபடியே செய்து முடிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். முதிர் வயதிலும் உங்களை கனி கொடுக்க செய்ய கர்த்தர் போதுமானவர்.
ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 2வது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைவதற்கு ஏதுவானவைகளாக இருக்கும். மாதந்தோறும் கனி கொடுக்குமானால் இந்த ஜூன் மாதம் உங்கள் வாழ்க்கையில ஒரு கனி உண்டாகும். இந்த ஜூன் மாதம் உங்கள் கற்பத்தில் ஒரு கனி உண்டாகும். இந்த ஜூன் மாதம் உங்கள் கையின் பிரயாசங்களில ஒரு விசேஷித்த மேன்மை, விசேஷித்த நன்மை நிச்சயம் உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருப்பீர்கள் ஆனால் இந்த மாதத்தில் ஒரு அற்புதத்தை பார்ப்பீர்கள், ஒரு ஜெயத்தை பார்ப்பீர்கள், ஒரு அதிசயத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் ஸ்தோத்திரம் தேவனை நம்பி காத்திருப்பீர்கள் ஆனால் இந்த மாதம் நீங்கள் விரும்புகிறதை அடையும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவர். இந்த கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி என்று வேதத்துல வாசிக்கிறோம். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற. ஆமென். ஒருவேளை நம்முடைய இருதயம் உலகத்துக்கு நேராய், சோர்ஸுக்கு நேராய், பணத்துக்கு நேராய், மற்ற காரியங்களுக்கு நேராய் அது திரும்பி இருக்குமானால் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் பலனையும் கனியையும் பணியையும் பெற்றுக்கொள்வதற்கு உங்கள் இருதயத்தை, உங்களுடைய மனதை, சிந்தையை தேவனுக்கு நேராக திருப்புங்கள். கர்த்தர் செய்வார், அவர் பார்த்து கொள்வார், அவர் என் கூட இருக்கிறார், அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று உங்கள் இருதயமும் சிந்தையும் தேவனை நோக்கி திரும்புமானால் சொல்லப்பட்ட எல்லா வார்த்தையின் ஆசீர்வாதங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவாய் தந்து இந்த மாதம் முழுவதிலும் நீங்கள் கனி நிறைந்த ஒரு குடும்பமாய் இருக்க, கனி நிறைந்த நன்மையை பெற்றுக்கொள்ள ஒரு மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருவார். அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். 5 மாதங்களை எங்களை நடத்தி இந்த 6வது மாதத்துக்குள் பிரவேசிக்க செய்கிற உம்முடைய அற்புதமான செயல்களுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். 5 மாதங்கள் ஆண்டவரே நீர் கூட இருந்து நடத்தினீர், குறைவில்லாமல் நடத்தினீர். ஆனாலும் பெற்றுக்கொள்ளாத சில நன்மைகள் ஆசீர்வாதங்கள் இருக்குமானால் இந்த மாதம் அவை எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். திராட்சை செடி தன் கனியை கொடுக்கும் என்ற வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகள் கனி கொடுக்கிற ஆண்டவரே ஒரு ஸ்தோத்திரம் மாதத்துக்குள் வந்திருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். அவர்கள் பலனை பெற உதவி செய்யும், பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே எல்லா குறைவுகள், எல்லா விதமான சுகவீனங்கள், பலவீனங்கள், கட்டிகள், வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் வேறறுக்கப்பட கர்த்தாவே நீர் சகாயம் பண்ண வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையின் கரங்களில் தாழ்த்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பிராண சேதம் இல்லாமல், உயிர் சேதம் இல்லாமல், பொருள் சேதம் இல்லாமல் பாதுகாத்து கர்த்தர் ஆச்சரியமாய் நீர் வழி நடத்தும். உம்முடைய நாமத்தை நீர் மாத்திரம் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Have a good month. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.